சூழல் நம்ம லேசாக நினைக்கக்கூடாது. ஒரு கதை போட்டிருக்க, ஒரு உயிர் நிலம்னு ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருந்தேன், ஜியோடாமின்னு எழுதின புத்தகம். உண்மையிலே அதை படிக்கும்போது அவர் அழகாக ஒரு க ஒரு விஷயம் சொல்கிறார். ஒரு பெரிய பாத்திரத்தில் கொதிக்க கொதிக்க வெந்நீர் இருக்கும்போது ஒரு நாலு தவளையை தூக்கி போட்டிங்கன்னு வைங்க, படக்குன்னு துள்ளி வெளியே வந்துடும், அது அங்கே நிற்காது. ஆனால் ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை எடுத்து நல்லா குளிர்ந்த தண்ணியை வச்சு அதுக்குள்ளே ஒரு பத்து தவளையை போட்டிங்கன்னா அது வாட்டு ஜாலியாக இருக்கும். அப்புறம் அதை தூக்கி லேசாக அடுப்பில் வைங்க, மிதமாக சிம்மில் வைங்க, மெல்ல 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 சூடு ஏறும். ஆனால் தவளை ஒன்றும் செய்யாது. ஆ இதமாக இருக்குது, ஏதோ மசாஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு ஜாலியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சூடு ஏற ஏற அதுக்கப்புறம் அதனால் மேலே குதிக்க முடியாது. ஃபுல்லாக கொதிச்சதுக்கப்புறம் தவளை செத்து போயிடும். நம்ம நிலைமையும் அதே தான். இந்த பூமி சூடாகி கொண்டு இருக்கிறது. இந்த பூமி லேசாக கிளைமேட் சேஞ்சில் ஆஃப் டிகிரி கூடியிருக்கான். நம்மளாம் ஏ இவனெல்லாம் பேசிட்டே இருப்பானடா அப்படின்னு பல பேர் சொல்கிறான். இந்த பூமி சூட கிளைமேட் சேஞ்ச், புவி சூடாதலை பற்றி பேச ஆரம்பித்தாலும் எங்கே நமக்கு எங்கே சுட வச்சுது, சுடுது. என்னைக்காவது இப்போ வரப்போகிற மே ஜூனில் வந்து சென்னை நாற்பத்தாறு டிகிரி தாண்டும் என்று சொல்கிறார்கள். கொட்டி தீக்குது மழை. எப்பவும் இந்த மழையை நான் சிறு வயதில் பார்த்ததில்லை. ஒரே நாளில் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் பெய்யுது. ஒரே நாளில் அத்தனை ஏரிகளை நிரம்புது. முன்னாடி மெல்ல மெல்ல நிரம்பும். ஒரு சீசன்னா ஒரு எந்த பருவமோ அந்த பருவத்தின் பருவமழை பதினைந்து நாள், இருபது நாள், நாற்பது நாள் பெய்து குளங்கள் நிரம்பும். இன்னைக்கு ரெண்டே நாளில் நிரம்புது. ரெண்டே நாளில் வெயில் கூடுது. எல்லாம் எதனால்? நாம் பண்ணக்கூடிய தவறு தான். இந்த மனிதன் இந்த பூமிக்கு செய்யக்கூடிய தவறு மாதிரி வேற உயிரினங்கள் எதுவும் செஞ்சதில்லை. நம்ம நினைக்கிறோம் மனிதன் தான் மிகப்பெரிய ஆள். உண்மையில என்ன தெரியுமா, மனிதன் தான் இருக்கிறதுலே. யாரோ பேசும்போது மேடையில் பேசும்போது கூட பரிணாம வளர்ச்சியில் நாம் பெரிதாகிடுறோம், பெருசாலாம் ஒன்றாகலை. நாம் அடிமுட்டாள்கள் நண்பர்களே. இதை சொல்வதற்கு எனக்கு தயக்கமே இல்லை. நாம் பெருசாக படித்து கொண்டிருக்கிறோம், ரொம்ப பெரிய டிகிரி வச்சுருக்கோம், பெரிய பதவி வச்சுருக்கோம். நோ, அடிப்படையில் உலகை தெரிந்த உலகை புரிந்த அறிவு நாம் நம்மிடம் ரொம்ப கம்மியாக இருக்கு. ஒரு புத்தகத்தில் படி, நான் புத்தகத்தை புத்தகத்தை படிக்கிறேன், அந்த புத்தக கண்காட்சி தான் அதுக்கெல்லாம் காரணம். தயவு செய்து வீட்டில் புத்தகங்களை வாங்கி வாசியுங்கள். ஒன்றுமே வாசிக்கலைன்னா கூட நாலு புத்தகம் வாங்கிட்டு போங்க, அது பாட்டுக்கு அலமாரியில் இருக்கட்டும். என்னைக்காவது ஒரு உங்கள் குழந்தை வீட்டில் கட்டுற போட்டிக்காக திறந்து படிக்கும், படிக்கட்டும். நேரம் இல்லைன்ட்டு ஒரு நாள் ராத்திரி சரி வீட்டுக்காரிட்ட கோபமாக இருக்க மாதிரி நம்ம படிப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து ரெண்டு படிப்பீங்க. அப்படி கிடைக்கக்கூடிய வாசிப்பில் சில நேரங்களில் நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வாசிப்புகள் இருக்கும். சேப்பியன்ஸ் என்று ஒரு புத்தகம், அப்படிதான் நான் வாங்கி படித்தேன் அந்த புத்தகத்தை. நாகலட்சுமி சண்முகம்னு தமிழில் எழுதியிருக்காங்க. யுவான் ஒரு ஆறின்னு ஆங்கிலத்தில் வந்த புத்தகம், உலகை உலுக்கிய புத்தகம், பல மில்லியன் வித்த புத்தகம். அதில் அவங்க எழுதுறாங்க, இந்த உலகத்தில் இந்த மனிதன் எவ்வளவு டூழியம் பண்ணியிருக்கான். அதாவது நம்ம நினைக்கிறோம், நம்ம உயிரினங்கள் எல்லாம் மொத்தமாக எடுத்துக்கோங்களேன், நாம் வந்து ஒரு சிம்பன்சி பக்கத்தில் நம்ம நின்னோன்னு வச்சுக்கோங்க, அது நினச்சா பெராண்டி பிச்சு தூக்கி போட்டுருமா முடியும் முடியுமா? முடியாதா? அதுக்கு எவ்வளோ பெரிய நகம் இருக்குது, எவ்வளோ உடம்பு இருக்குது. ஆனால் அது நம்மளை ஒன்றும் செய்யலை.
மாமூத் அப்படின்னு ஒரு நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்க, இன்னைக்கு பார்க்கவே இல்லை நம்மளாம் மாமூத்தை. யானை மாதிரி பத்து மடங்கு இருக்கும் ஐஸ்லாந்தில். இன்றைக்கி அதனுடைய படிவங்கள் நிறைய கிடச்சிருக்கு, அதனுடைய எலும்புகள் கிடச்சிருக்கு. அந்த மாமூத்தை இன்னைக்கு காணோம், எங்கே போச்சுன்னு தெரில. ஒரு எழுதுறாரு சேப்பியன்ஸில், மனுஷன் அங்கே போனால் மாமூத்தெல்லாம் செத்து போச்சு, இவன் என்னமோ பண்ணியிருக்கான் அப்படின்னு. ஏன்னா என்ன பண்ணான்னு தெரியாது யாருக்கும். டைனோசரஸ் ஸ்பீல்பர்க் படத்தில் தான் பார்க்குறோம். ஆனால் என்னாச்சு, இவன் ஏதாவது பண்ணியிருப்பானோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கு. மடகாஸ்கரில் டோடோன்னு ஒரு பறவை இருக்குது, யானை பறவைன்னு பேர். மிகப்பெரிய அளவில் இன்றைக்கும் அதனுடைய பதிவுகள் இருக்குது. அந்த பறவையை காணும். அப்போ தான் மடகாஸ்கருக்குள்ளே நம்மால் போயிருக்கான் உள்ள சேப்பியன்ஸ். அவர் மொத்தமாக எழுதுறாரு, இந்த சேப்பியன்கள் என்றைக்கெல்லாம் எந்த இடத்த நோக்கி நகருதோ அங்கே இருக்கக்கூடிய பெரு உயிரினங்கள் எல்லாம் இறந்து போச்சு. ஆனால் இவன் ஒன்றும் பெரிய பிஸ்தா கிடையாது, நினச்சா பிச்சு எரிஞ்சிடும். அவர் தான் எழுதுறாரு, சிம்மன்சி கிட்ட போனால் பிச்சு எரிய முடியும். ஆனால் இவன் வேற ஏதோ இவன்ட்ட ஒரு வித்தை இருக்குது. என்ன வித்தையாக இருக்கும்? மனிதன் மட்டும் வளர்ந்ததுக்கான வித்தை என்னன்னு ஒரு பெரிய கட்டுரை இருக்குது. அது படித்தா உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. என்னவா இருக்கும்? நம்மளாம் நிறைய பேர் நமக்கு பகுத்தறிவு இருக்குது, ஆறு அறிவு இருக்குது. ஒரு குரங்கு பக்கத்தில் போய் ஆறு அறிவு இருக்குன்னு நம்ம போய் நின்னா அது விட்டுருமா? ஒரு யானை பக்கத்தில் இருந்து போய் நான் போய் ஆறு அறிவு இருக்குன்னு போய் சுரண்ட முடியுமா? ஆனால் அதை தாண்டி என்னமோ இருக்குன்னு அவர் எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, இந்த மனித இனம் மட்டும் வளர்ந்ததுக்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று கடைசியாக அவர் எழுதுறாரு, இவனுக்கு மட்டும்தான் வம்பு பேசுகிற தன்மை இருக்கு. அவர் எழுதுறாரு, புறங்கூறுதலும் வம்பு பேசுறதும் தான் இந்த இனத்தை அப்படியே வளர்த்துருக்கு. கதை சொல்ற விதம் இருக்கு உனக்கு. ஒரு குரங்கும் மனிதனும் எப்படியெல்லாம் கம்யூனிகேட் பண்றாங்கன்னு ஒரு ஆய்வு நடந்திருக்கு. எல்லா குரங்கு நிற்கும் போது ஒரு புலி வருது. உடனே எல்லா குரங்கும் டபக்கு கை கைன்னு சத்தம் போட்டு மரத்துக்கு மேலே ஏறிடுது. அந்த குயங் கொயன்னு சத்தம் போடுறத ஒருத்தன் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டான். புலி வரும்போது இதெல்லாம் சத்தம் போட்டு எல்லாம் மேலே ஏறுறதுனால டே புலி வருதுடா அப்படின்னு தன்னுடைய சக இனத்துக்கு அது சொல்லுதா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டார். அதை உறுதிப்படுத்துவதற்காக புலி வராத குரங்கு கூட்டம் இருக்கிற இடத்துல போய் அந்த ரெக்கார்டை ஆன் பண்ணுறார். அவ்வளோ குரங்கு மேலே ஏறிடுச்சு. உடனே புரிஞ்சு போச்சு, ரைட், இந்த மொழி. இன்னொரு நண்பர் பேசும்போது கூட மொழி மனிதனுக்கானதுனார். இல்லை நண்பரே, உலகத்தில் அத்தனை விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் மிக அழகான மொழிகள் இருக்கு, நமக்கு தெரியாது, அவ்வளோதான். அந்த மொழியை அவர் போட்டு காமிச்சு அந்த குரங்கு ஏறதை பார்க்குறாரு. மனுஷனுக்கு தான் என்ன இருக்குன்னா அது நேரடியாக கம்யூனிகேட் பண்ணுது, ஏ புலி வருது அப்படின்னு அது சொல்லிடும். ஆனால் மனுஷன் என்ன சொல்லுவான்னா, புலி ரைட்டில் போய் அந்த இடத்துல ஒரு ஆடை அடிச்சுட்டு ஆற்றுக்கு அடியில் வரும்போது மரத்துக்கு மேலே ஒரு பறவை போய் இப்படி கதை சொல்லுவான். இந்த கதை இவனுக்கு பிடித்திருக்கிறது. இவன் அடுத்தவன் இன்னொன்று சொல்லுவான், சரி அப்போ போகிற வழியில ஆடை பார்த்துடலாம், கொஞ்சம் போய் குளிச்சுட்டு வந்துடலாம். இந்த கம்யூனிகேஷன் தான் மனிதனை வளர்த்து கொண்டே வந்திருக்கிறது அப்படின்னு எழுதுறாரு. அது மட்டும் இல்லை, மனுஷன்தான் இருக்கிறதுலேயே உலகத்தின் அத்தனை உயிரினங்கள்லையும் மனிதன் மட்டும்தான் குறை பிரசவம் செய்கிறான்னு எழுதுறார். ரொம்ப முக்கியமான வார்த்தை. என்ன என்ன விஷயம்னா, உலகத்தில் உள்ள எந்த அனிமலும் எந்த மேல விலங்கும் தன் குட்டி போட்டுச்சு, ஒரு பால் ஊட்டி வந்து ஒரு குட்டி போட்டுச்சுன்னா அடுத்த நாலாவது மணி நேரத்தில் அதுவாக நடக்க ஆரம்பிச்சிடும். அதுவாக போய் பாலை குடிக்கும், அதுவாக போய் சைடில் நிற்கும், ஓரமாக நிற்கும். நர்சரி ஸ்கூல்லாம் அவங்க அம்மா சேர்க்க மாட்டாங்க, அப்படியே நின்றுட்டு இருக்கும். ஆனால் மனுஷன் மட்டும் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு வருஷம் அவங்க அம்மாவை சார்ந்தே இருக்கணும். ஏன் இது நடக்குதுன்னு அவர் எழுதுறார். என்ன எழுதுறார் தெரியுமா? முன்னங்கால கை ரெண்டையும் தூக்கிட்டதுனால கருப்பையினுடைய ஆன்டிவெட்டட் யூட்ரஸ், நம்ம கீழே இருக்கும்போது கருப்பை இருந்த விதத்துக்கும் நிமிர்ந்து நின்ன உடனே கருப்பை இருந்ததுக்கும் வேறுபாடு இருக்குது. குழந்தை வளர வளர கருப்பை அதற்கு மேல் இடம் பிடிக்காமல் பத்தாவது மாதத்தில் வெளித்தள்ளுகிறது. நாம் அதை வந்து அறிவியல் என்ன நினைக்கிறோம், ஆஸ் அ கைனகாலஜிஸ்ட் அது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, கரெக்டாக பிரசவம் இருக்குது, நல்லா இருக்குன்னு. கிடையாதுங்கிறார். இன்னும் வளர்ந்திருக்க முடியும் இந்த இனம் ஒழுங்காக காலில் வைத்து இருந்து ஒழுங்காக இருந்தால் வயிற்றுக்குள்ளே முழுசாக வளர்ந்து இறங்கினோடனே எந்திரிச்சு பாய் பாய் மம்மின்னு போயிருக்கும் அது. ஆனால் ஒரு வருஷமாக நம்ம வயிற்றுக்குள்ளே கையில் வச்சுட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்ததுனால விலங்கினங்கள்லேயே குறை பிரசவம் செய்யக்கூடிய ஒரு மனித இனம் என்று எழுதுகிறார். இதெல்லாம் அதை வாசிக்கும் போது, புத்தகங்களை வாசிக்கும் போது தான் தெரிய வருது. எந்த ஆசிரியரும் சொல்லிக் கொடுக்கல, ஆனால் இதெல்லாம் ஆய்ந்து அறிந்து சொல்லக்கூடிய விஷயங்கள். நண்பர்களே, அப்படி பார்த்தால் மனித இனம் ஒன்றும் பெரிய பிஸ்தாவான இனமோ இல்லை மனித இனம் ஒன்றும் மிக அறமான இனமோ எல்லாம் இல்லை. நாம் தான் வன்முறையாளர்கள், நாம் தான் இந்த உயிரினம் பலவற்றையும் சிதைத்து கொண்டிருக்கிறோம். திருப்பி ஒரே ஒரு அடி அடிச்சது ரெண்டு வருஷமா. இப்படியான புத்தகங்காட்சியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. ரெண்டு ஆண்டுகள் ஒரு நுண்ணுயிரி, நம்மளால் இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான சரியான விடை சொல்ல முடியல. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, அது அடித்ததற்கு காரணம் சீனா, அமெரிக்கா நம்ம பேசிட்டு இருந்து புத்திய புத்திசாலித்தனம் கிடையாது, மனிதன். நாம் இந்த சூழலில் நடத்தக்கூடிய வன்முறையினால தான் அந்த வைரஸ்கள் நம்ம அடித்தது. எப்படி நல்லா படிக்கணும். பழந்தண்ணி வௌவாலிருந்து அந்த நிஃபா வைரஸ் வந்ததுன்னு முதல்ல எழுதுனாங்க. அதுக்கப்புறம் ஆராய்ந்து என்ன சொன்னான்னா, பழந்தண்ணி வௌவால் தான் நமக்கு முன்னாடியே பிறந்து அதுக்கு முன்னாடியே அந்த வாயில் அவ்வளோ வைரஸ் இருந்துச்சே, திடீர்னு மனுஷனை பாதிக்கிற அளவுக்கு எப்படி வந்தது? பழந்தண்ணி வௌவால்கள் இந்தோனேஷியா காடுகளில் ரொம்ப குதூகலமாக சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. இவன் போய் அந்த காட்டை பூரா அழிச்சு கீழே மைனிங் இருக்கு எடுக்கலான்ட்டு தீய வச்சான். தீய வச்ச உடனே அந்த காடே பற்றி எரிந்தது. உள்ளே இருக்கிற பழந்தண்ணி வௌவாலாம் லபோ திபோன்னு அடிச்சுட்டு அத்தனை வௌவாலும் வெளியே பறந்து வந்துச்சு. அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் நம்ம நம்ம வீடு தீ பிடிச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? போய் அந்த நேரத்தில் கூகுளில் போய் தீ எப்படி அணைக்கலாம் பார்த்துட்டு இருப்போம். லபோ திபோன்னு அடித்து ஓடுவோம் இல்லையா? அப்போ ஓடும்போது நமக்கும் நார் அட்ரிலின் அட்ரிலின் சுரக்குமா இல்லையா? அதே மாதிரி அந்த வௌவாலுக்கு சுரக்கிறது. அந்த வௌவாலுக்கு அழுத்தத்தில் சுரந்த சுரப்புகளில் அதுவரைக்கும் அதனுடைய வாயில் உமிழ்நீரில் அமைதியாக இருந்த வைரஸ்கள் எல்லாம் அதுவும் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாகி அதற்கப்புறம் இன்னொரு ஹோஸ்ட்டை தேடி போகணுங்கிறதுக்காக தன்னுடைய தகவமைப்பை மாற்றி மனிதனின் நுரையீரலுக்குள் போய் செல்லலாம் என்று வந்திருக்கு. அப்படி பார்த்தா குற்றவாளி வைரஸா, தீ வச்ச மனுஷனா? தீ வைத்த மனிதன். இப்படிதான் ஒரு ஒரு ஜுனோட்டிக் வைரஸும் இப்படி தான் உருவாகுது. போலியோ ஒழித்து விட்டோம், கிட்டத்தட்ட போயாச்சு. மொத்தமே உலகத்தில் இருபது கேஸ் தான் இருக்குங்கிறாங்க. இந்த வருஷம் பிரகடனப்படுத்த போகிறாங்க WHO, polio இல்லாத உலகம் என்று. ஸ்மால் பாக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதோடு போயிடுச்சு. கோவிட் அப்படி போயிடுச்சுன்னு இனிமேல் யாராலையும் சொல்ல முடியாது. இன்னைக்கு வரைக்கும் இருக்கா இல்லையான்னு தெரியாது. இப்போ ஜனவரியில் புது வெரைட்டி வருது, சீனாலேருந்து வந்துருச்சு, பழையபடி எல்லாரும் வாய மூடுறா அப்படின்னு சொல்ல போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது நான் ஒரு பெரிய மூத்த விஞ்ஞானி ஐசிஎம்ஆரில், அவரும் நானும் ஒரு கருத்தரங்கில் அப்படி போயிட்டு இருக்கும்போது கேட்டேன் ஜனவரி மாதத்தில், இப்போ தான், என்ன சார் திரும்ப ஏதோ சீனாவில் உள்ள வெரைட்டி இங்கே வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க, டெல்லியில் ரெண்டு பேரை பிடிச்சிருக்காங்க, வந்துருமா அப்படின்னு கேட்டேன். அவர் ஒரே பதில் தான் சொன்னார், எப்போ போச்சு அப்படின்னு கேட்டார். சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டார். நான் திரும்பவும் ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன சார் பதில்? அதுதான் பதில். எப்பப்பா போச்சு? அது இருந்துகிட்டே தான் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு வலு இழந்திருக்கும், திரும்ப வலு வரும். என்னைக்கு நீ தேமேனாரி அன்னைக்கு ஒன்று வந்து அடிக்கும். ஜுனோட்டிக் வைரஸை அழித்து வெளியேற்ற முடியாது நண்பர்களே. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம் உடலை வலுவாக வைத்துக் கொள்ளணும். நம்ம எதிர்ப்பாற்றல் சரியா இருக்கணும். நம்ம எதிர்ப்பாற்றல் சரியாக இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய உடல் எதிர்ப்பாற்றல் நல்லா இருக்கணும்னா நம்முடைய ஏற்கனவே இருக்கிற கோமார்பிடிட்டி கட்டுப்பாட்டில் இருக்கணும். போன தடவை கோவிட் நேரத்தில் தினம் ஸ்கோர் சொல்கிற மாதிரி சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு ஹெல்த் செக்ரட்டரியும் மினிஸ்டரும் வந்து இன்றைக்கு நாற்பத்தி நாலு பேர் மரணமடைந்தார்கள், அதில் முப்பத்தெட்டு பேருக்கு கோமார்பிடிட்டி இருந்துச்சு, ஏழு பேருக்கு ஏற்கனவே இப்படின்னு ஒரு பட்டியல் வாசிச்சிட்டே இருந்தாங்கல்ல தினம் தினம். அதில் கற்றுக்கொண்டது என்ன? யாருக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லையோ, யாருக்கு ஏற்கனவே நோய் எதிர்ப்பால் குறைவு இல்லையோ அவர்களை தான் கோவிட் வந்து மிக அதிக அளவில் பாதிப்பை உண்டாக்குச்சு. இன்றைக்கும் சீனாவில் நடக்கிறதும் அதுதான். முதுமையில் இம்யூனோசெனசன்ஸ் அப்படிம்பாங்க. எண்பத்தஞ்சு தாண்டிடுச்சு அப்படின்னா இயல்பாகவே ப்ரொக்ரஸிவ் ரிக்ரடேஷன் ஆஃப் இம்யூனிட்டின்னு அர்த்தம். இயல்பாகவே இம்யூனிட்டி குறையும். அதனால தான் இத்தாலியில் மிகப்பெரிய அளவில் முதியோர்கள் இறந்து போனாங்க. இங்கிலாந்தில் பெரிய அளவில் முதியோர்கள் இறந்து போனதெல்லாம் ப்ரொக்ரஸிவ் இம்யூனிட்டி லாஸ் தான். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நமக்குள்ள விஷயம் என்னன்னா, நம்முடைய இனேட் இம்யூன் சிஸ்டம், நம்முடைய உடல் எதிர்ப்பாற்றல், இறைவன் நமக்கு அளி அளித்திருக்கிற இயற்கையான எதிர்ப்பாற்றல், நம்முடைய வெள்ளணுக்கள், நம்முடைய காம்ப்ளிமெண்ட் ஃபேக்டர்ஸ், நம்முடைய எலும்பு மஞ்சை, நம்முடைய ஈரல், இதெல்லாம் சரியாக வைத்துக் கொள்ளணும். அதற்கு நம் சர்க்கரையை சரியாக வைத்துக் கொள்ளணும், இரத்த கொதிப்பை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளணும்.